மருந்து சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் பட்டனை அழுத்தவும் மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும் இயற்கை மருந்து வணக்கம் நம்முடைய அருகில் சச்சின் சார் இருக்காரு நொச்சியிலிருந்து மக்கள் தேவையான தகவல் என்ன சொல்ல போறாரு பார்க்கலாம் பார்க்கலாமாங்க வணக்கம் ஐயா வணக்கம் ஐயா ஐயா நான் என்னுடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்கா நொச்சியில வச்சிருக்கீங்க ஆமாங்க நேரில் இதுதான் நொச்சியில பாருங்க நொச்சியில இருக்கு நொச்சியலை வச்சிருக்கீங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க இந்த மூட்டை கட்டி வச்சிருக்கீங்க நொச்சியலை இருக்குது மூட்டை இருக்கு என்ன இதில் என்ன போகிறீங்க மக்களுக்கு தேவையான நொச்சியலை வந்து நம்ம கிராமப்புறங்களில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் கைனி காடு எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை இந்த மூலிகையை வந்து இந்த மாதிரி எடுத்து இது கிளின்னு சொல்லுவாங்க இந்த மாதிரி ஒரு நல்ல சுத்தமான காட்டன் துணியில இந்த நொச்சி இலையை வந்து இந்த மாதிரி கட்டி வந்து கொடுத்த வலி வீக்கத்தை வந்து எடுக்கும் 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 ஓ வலி வலி வீக்கத்தை இது ப்ராப்பர்ட்டி ஓகே இது வந்து ஸ்மெல்லி வந்து நல்லா குறைக்கும் வீக்கத்தை வந்து வாங்கக்கூடியது இந்த மாதிரி பயன்படுத்த இது வந்து இன்னும் சில மூலிகை எல்லாம் வந்து இது கிளியில வந்து கட்டி இது வந்து பயன்படுத்துவாங்க அப்படி எதுவுமே இல்லையா வெறும் நொச்சி இலையை மட்டும் வச்சு நம்ம இந்த மாதிரி பயன்படுத்தலாம் ஒரு தோசை கல் மாதிரி இருக்க தவால இந்த மாதிரி கட்டி அது வந்து அதை ஒத்தனாக எடுத்து திரும்ப நம்ம எந்த இடத்துல வந்து வலி வீக்கம் இருக்கும் அந்த இடத்துல ஒத்தனம் கொடுக்கும்போது அந்த வலி வீக்கத்தை வந்து எடுக்குங்கய்யா அதுக்காக இந்த கிளி வச்சுருக்கு இந்த நொச்சி இலை வந்து மேக்சிமம் தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை இந்த நொச்சி இலைக்கு வந்து வேற என்னெல்லாம் ப்ராப்பர்ட்டி இருக்குதுன்னா ஆன்டி வைரல் ப்ராப்பர்ட்டி ஆன்டி பேக்டீரியல் ப்ராப்பர்ட்டி ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அதாவது கிருமி நாசினியாக நல்ல செயல்படும் அது மட்டும் இல்லாமல் இந்த பூச்சிகளை வந்து கொல்லக்கூடிய ஆற்றல் வந்து இருக்குது இந்த நொச்சி அலை வந்து நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வரட்டி இருக்கு இல்லையா நம்ம மாட்டு சாணத்தில் வந்து வரட்டி எறும்பு சாணத்தில் வந்து வரட்டி வந்து செஞ்சு வச்சுருப்பாங்க அந்த வரட்டி வந்து சாயங்கால வேலையில் பற்ற வைப்பாங்க பற்ற வச்சு அது மேலே வந்து இந்த நொச்சி இலை வந்து காஞ்சி இலை இருக்கும் அதை அது மேலே போட்டுருவாங்க அப்போ என்னென்னா வீட்டை சுற்றி வந்து நல்ல ஒரு கிருமி நாசினியாக வந்து வேலை செய்யும் இந்த கொசு மாதிரியான பிர பிரச்சனைகள் இருந்து அவங்க வந்து தங்களை பாதுகாத்துக்கலாம் டெங்கு சிக்கன் குனி அந்த மாதிரியான நோய்களை வந்து வராமல் அவங்கள பாதுகாத்துட்டு இருந்தாங்க இது நம்மளுக்கு மட்டுமா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா மாட்டு தொழுவத்திலேயும் இந்த மாதிரி இந்த புகையை வந்து போடுவாங்க அப்போ என்னென்னா மாடு எருமைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை காலத்தில் வந்து நளைஞ்சிடும் அவங்களுக்கு சில உபாதைகள் வந்து ஏற்படும் அதுக்குமே இது வந்து நல்ல ஒரு மருந்தாக வந்து செயல்படுது சரி நம்ம இதை வந்து எப்படி பயன்படுத்தலாம் இந்த நொச்சி இலை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இது வந்து நம்ம ஸ்டீம் இன்னலேஷன் சொல்லுவாங்க அது வேது பிடித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி ஸ்டீம் இன்னலேஷனுக்கு வந்து இந்த நொச்சி எலையை வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாம் நொச்சி வந்து ரெண்டு வகை வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து கிடைக்கும் ஒன்று இது நார்மல் சாதாரண நொச்சி இதில் இன்னொரு வகை வந்து கரு நொச்சின்னு சொல்லுவாங்க இதே போல் இந்த இலையை வந்து பார்த்திங்கன்னா இது இதே மாதிரி இருக்கும் இது கொஞ்சம் மெலுசாக இருக்குது அது இன்னும் கொஞ்சம் பெருசாக நீட்டாக பின் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஊதாப்பூக்கலரில் வந்துருக்கும் அது வந்து கருணொச்சி இந்த கருநொச்சியும் வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாம் கருணொச்சி வந்து இப்போ இந்த கொரோனா காலத்தில் வந்து கொஞ்சம் நல்லா நிறைய பேர் வலைதளத்தில் ஃபேமஸ் ஆக்கி விட்டாங்க ரெண்டு நொச்சிக்கும் ஒரே ப்ராப்பர்ட்டி உண்டு இதோட உயிரியம் அதிகமாக இருக்கக்கூடியது வந்து கருணொச்சி இதை வந்து வேது பிடித்ததுன்னு சொல்லக்கூடிய ஸ்டீம் இன்னலேஷன் வந்து பண்ணும்போது உங்களுக்கு இந்த வைரஸ் போன்ற தொ தொற்றுகள் பாக்டீரியா இந்த மாதிரி தொற்றுகள் வந்து முழுமையாக வந்து உங்களுக்கு வந்து விடுதலை கிடைக்கும் அது மட்டும் இல்லாமல் லங்க் ஹெல்த்து நுரையல் சம்பந்தமான ஹெ ஹெல்த்து வந்து பாதுகாக்கப்படும் அதில் வந்து இந்த சளி கோத்துட்டு ரொம்ப அவதி ஓடுறவங்களுக்கு ஹாஸ்மெட்டிக் கம்ப்ளைண்ட் வீசிங் கம்ப்ளைண்ட் உள்ளவங்க இந்த மாதிரி வேத பிடிக்கலாம் அது மாதிரி பினிஸ் பிரச்சனை சொல்லக்கூடிய சைனசைடிஸ் கம்ப்ளைண்ட் உள்ளவங்களும் இதை வந்து பயன்படுத்தலாம் தண்ணீரில் போட்டு கொதிக்க வச்சு ஸ்டீமிஷன் பண்ணலாம் இதோட சேர்த்து வேற என்ன பயன்படுத்தலாம் வேம்பு வந்து இதோட சேர்த்து பயன்படுத்தலாம் மஞ்ச கொம்பு வந்து பயன்படுத்தலாம் ஆனால் ப்ராப்பராக ஒரு மெத்தட் ப்ராசஸ் இப்போ இந்த மழை காலத்துக்கு வீசிங் கம்ப்ளைண்ட் உள்ளவங்க பீனிச பிரச்சனை உள்ளவங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா க இந்த நொச்சி இலை வந்து ஒரு கைப்பிடி நாலு மிளகு ஒரு சிறி துண்டு மஞ்ச கொம்பு அது மட்டும் இல்லாமல் நாலு கிராம்பு ஒரு சிறி துண்டு சுருள் பட்டைன்னு சொல்லக்கூடிய சினமன் இது எல்லாத்தையும் மாதிரி ஸ்டார் அனீஸ்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்டார் வடிகளில் இருக்கக்கூடிய பூ நம்ம பிரியாணியில் வந்து இப்போ பயன்படுத்தாச்சும் அண்ணாச்சி பூ இது வந்து நம்ம பிரியாணியில் பயன்படுத்துறாங்க இந்த அன்னாச்சி பூ வந்து எல்லாத்தையும் போட்டு இது வந்து பிடிச்சிட்டு வரலாம் இது வந்து இயற்கை மருத்துவத்தில் வந்து நம்ம கொரோனா அஃபெக்ட் ஆன காலத்தில் மருத்துவ பல்வேறு மருத்துவர்கள் வந்து இயற்கை மருத்துவர்கள் மற்றும் சித்த ஆயுர்வேத மருத்துவர்கள் வந்து பரிந்துரை செஞ்ச ஒரு அற்புதமான ஒரு முறை தான் இப்போ நான் உங்களுக்கு சொன்னது இந்த மாதிரி இப்போ பயன்படுத்திடலாம் இல்லை இதெல்லாம் செய்ய டைமில் நொச்சிகளை மட்டும் கிடச்சிது இது குளிக்கிற தண்ணியில் போட்டு பயன்படுத்தலாமா தாராளமாக பயன்படுத்தலாம் இது வந்து நிறைய பேர் எடுத்துகிட்டு வந்தது இது எவ்வளோ நம்ம யூஸ் பண்ண போகிற ஒரு கைப்பிடி தான் மீது என்ன ஆகும் இல்லை நெழலை போட்டு வைங்க இது காய்ச்சதுக்கப்புறம் கருவேப்பில் எப்படி காஞ்சிடுமோ அந்த மாதிரி காஞ்சிடும் இதை வந்து அப்படி நல்லா கசங்கினீங்கன்னா பொ அது பொடியாயி வச்சிக்கலாம் இந்த மாதிரி மூட்டை கட்டி யாருக்கெல்லாம் கீழே குழந்தைங்க வந்து விளாடமா விழுறாங்க நம்ம இப்போ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சிறு சிறு உடல் பயிற்சிகள் வந்து செய்கிறாங்க இல்லை பைக்கு கே பண்ணும்போது வந்து காலுக்கு வந்து பின்னங்கால அடிச்சிடுது இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு வந்து இது அதனால சேர்த்து வந்து ஒத்திடமாக வந்து பயன்படுத்தலாம் நம்ம நார்மலாக வந்து தவிடு அல்லது உப்பு வந்து பயன்படுத்தி ஒத்திரம் கொடுப்பாங்க இந்த மாதிரி கிளி வந்து கடைகளில் வந்து பார்த்துருப்பாங்க ஆயுர்வேதா சென்டர்ஸில் வந்து இந்த மாதிரி பார்த்துருப்பாங்க நம்ம வீட்லையே இந்த மாதிரி வந்து செய்யலாம் அப்போ உடம்பு வலிக்கு வந்து வேறு ஏதாவது தைலம் தேயலாமா தைக்கலாமா நம்ம ஏற்கனவே வேறு கால்வலியில் சிபிஎம் ஆயில்னு ஒரு ஆயில் சொன்னோம் உடம்பு வலி இருக்குதா பிடிப்பு இருக்குதா அந்த சிபிஎம் ஆயில் தேய்ச்சிட்டு இந்த மாதிரி நொச்சியலைய வந்து மறு மூட்டை கட்டி ஒத்திரம் வந்து கொடுத்துட்டு வந்தீங்கன்னா வலி வீக்கம் வந்து நன்றாக குணமாகும் வேறு எதனாவது ஆயில் அப்ளை பண்ணியிருக்கோம் பிண்டை தேலம் இல்லை கற்பத்தேலம் வந்து நம்ம போட்டு அப்ளை பண்ணியிருக்கோம் அதோடு சேர்த்து இது கிளியாக வந்து பயன்படுத்தலாமா தாராளமாக நீங்கள் வந்து பயன்படுத்தலாம் எந்த விதமான பக்கவெளிகளும் பாதிப்புகளும் கிடையாது நீங்கள் எதை செய்தாலும் ஒரு மருத்துவ ஆலோசனைப்படி நீங்கள் செய்கிறது வந்து சிறப்பாக இருக்கும் ஏன்னா ஒரு ஒருத்தருக்கு வந்து பாடியில் என்ன கண்டிஷன் உங்களுக்கு தெரியாது நீங்களாம் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க நீங்கள் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ மருத்துவமனை வரும்போது நம்ம நிறைய பேர் பேஷண்ட்ஸ் வந்து நம்ம மருத்துவர்கள் வந்து பார்க்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் இந்த மெத்தட ஃபாலோ பண்ண அந்த மெத்திலே அதாவது நீங்கள் முதல்ல பயன்படுத்துங்க உங்களுக்கு நல்லா கண்டிப்பாக ரிசல்ட்ஸ் இருக்கும் உங்களுக்கு நாள்பட்ட நோய்கள் இருக்கே வேறு ஏதேனும் மருந்து மாத்திரைகள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மருத்துவ ஆலோசனைப்படி எடுத்துங்க ஒரு நல்ல கை தேர்ந்த வைத்தர்களோட ஆலோசனைப்படி எடுத்துக்கிது சிறப்பாக வந்து இருக்கு என்ன இருக்குங்களே உங்களுக்கு வலி வீக்கம் அதுமாக தலை நீர் கோத்துருக்கு தலை பாரமாக இருக்குது கண்ணெல்லாம் வீங்கியிருக்கு இல்லை முகமெல்லாம் வீங்கியிருக்கு தலையெல்லாம் சைனஸ் பிரச்சனையாக இருக்குது தலையெல்லாம் எரிச்சலாக இருக்குது ஒரு நாள் நம்ச்சலாக இருக்குது அப்படின்னா தலை தலை சார்ந்த பிரச்சனைகளுக்கு வேது பிடிக்கிறதுக்கான அற்புதமான ஒரு இதை வந்து சொல்லியிருக்காரு இப்படி மூட்டை மாதிரி கட்டி ஒத்தவங்க கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு கண்டிப்பாக தேவைப்படுறவங்க இது மாதிரி இயற்கையான மருத்துவ முறையை பயன்படுத்தி நோய் நோடிலாம் ஆரோக்கியமாக வாழ்க்கு மீண்டும் மீனவர்கள் அறிமுனை பதில் சந்திக்கலாம் நன்றி வணக்கம் வணக்கம்